அடிப்படையிலேருந்து வராங்களே கலைஞர், mk stalin, அது உதயநிதி, அதெல்லாம் வரதெல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த அடிப்படை தெரியும்.
பொதுவாக ஏடிஎம்கே இருக்கட்டும், dmk இருக்கட்டும், அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்தை வந்து மக்கள்கிட்ட திணிக்கிறாங்க.
அவர் வந்து இறங்கி வேலை செய்கிறாருல, அதுதான் நம்மளுக்கு பிடிக்கும், அதுதான் மெயின்.
ஒரு சாதா ஒரு வட்டச்செயலர்லேருந்து ஒரு கவுன்சிலர்லேருந்து ஒரு எல்லாமே வந்து பார்க்குறாங்கன்னா ஒரு அடிப்பட்ட மக்களை வந்து பார்க்கணும்.
விஜய் வந்து இவருக்கு சான்ஸே கிடையாது. அதில் வந்து அரசியல் அடிப்படை கிடையாது, அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அவர் போய்ட்டு வந்து இவருக்கு அவரும் கம்பல் பண்ணக்கூடாதுன்றாங்க.
udhayanidhi stalin இது வரைக்கும் வந்திருக்காரு, என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியல.
அரசியல்ங்கிறது வந்து இப்போ வந்து பணம், பொருள் அந்த மாதிரி போயிட்டு
பஸ் ஃப்ரீயாக விட்றாங்க, 1000 ரூபாய் கையில் கொடுக்குறாங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதே தண்ணி சாப்பிட்றதுக்கு கொடுத்தா வாங்கிக்குவாங்களா?
திருவல்லிக்கேணி தொகுதியில் வந்து ஒரு பெரிய ஆளுமை இருக்குன்னா அந்த ஆளுமையை உடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது விஜய்க்கு தெரிஞ்சே ஆகணும்.
விஜயை பத்தி திமுக பயப்படுது,
பயப்பு இல்லையா
என்ற பேர்ல பார்த்தோன்னா இளைஞர்கள் வந்து விஜய் பக்கம் தான் இருக்கிறாங்க. ஆனா கட்சின்ற பேர்ல பார்த்தோன்னா இளைஞர்கள் வந்து திமுக பக்கம் தான் இருக்கிறாங்க.
விஜய்லாம் தலைக்கீழ நின்னாலும் வர முடியாது.
ஆனால் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு மாற்று கட்சி வந்து நான் ஆளுன்னு தான் நினைப்பாங்க, 6 கோடி மக்களும் அதான் நினைப்பாங்க.
நினைக்கிறேன். உதயநிதியை பத்தி உங்க கருத்து?
ஐயோ வேண்டாமே வேண்டாம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளம் அரசியல் தலைவர்களில் திரு udhayanidhi stalin, திரு விஜய் அவர்கள் இருவரில் இளைஞர்களுடைய ஆதரவு யாருக்கு இருப்பதாக மக்கள் நினைக்கிறார்கள் அப்படின்றத நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கோம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மார். அண்ணா, தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு இளம் லீடர்ஷிப் உதயநிதியை திமுகவும் அந்த பக்கம் தாவேக்கால விஜய் இருக்காரு. நீங்க யாரை பெஸ்ட்டாக பார்க்குறீங்க?
ஆனால் திமுக தானே, udhayanidhi stalin தான்.
எதனால udhayanidhi stalin?
udhayanidhi stalin அது வந்து பரம்பரை அரசியல்வாதிங்க சார் அவங்க, ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா அவங்களுக்கு வந்து அரசியல் வந்து நீட்டாக தெரியும். அடிப்படையிலேருந்து வராங்களே கலைஞர், mk stalin, அது உதயநிதி, அதெல்லாம் வரதெல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த அடிப்படை தெரியும்.
விஜய்
சினி ஃபீல்டில் இருக்கிறதால அவருக்கு எதுவும் தெரியாது. இன்னும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அனுபவம் வேணும். அனுபவத்துக்கு முன்னாடி நீங்கள் இவரையும் யாரும் கம்பல் பண்ணி பேசக்கூடாது.
ஒரு
ஆமாம்.
உதயநிதியுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
சிறப்பாக இருக்குது சார். இன்னைக்கு ஆமாம், நல்லா இருக்குது.
பார்க்குறீங்களா?
உண்மையாக நல்லா பண்ணுறாரு. எல்லா தொகுதி இறங்கி வேலை செய்கிறாரு அவர். திமுகவிலும் சரி, எல்லா எம்எல்ஏ சரி, அமைச்சர்களும் சரி, எந்த ஒரு பிரச்சனையும் இறங்கி போய் வேலை செய்கிறாங்க.
இளைஞர்கள் யாரை விரும்புறாங்க, உதயநிதியா விஜயா?
அரசியல் ரீசனாக பார்த்தா அரசியல் தெரியுங்க எல்லாமே வந்து உதயநிதி தான் சார் விரும்புவாங்க. விஜய் வந்து விரும்ப சான்ஸே கிடையாது. ஒன்றும் தெரியாது பாருங்க. சினிமா ஃபீல்டில் அவர் வந்து ஹீரோ, அவ்வளோதான், வேறு ஒன்றும் தெரியாது. அதில் வந்து அரசியல் அடிப்படை கிடையாது, அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அவர் போய்ட்டு வந்து இவருக்கு அவரும் கம்பல் பண்ணக்கூடாதுன்றாங்க.
எந்த அளவுக்கு உதயநிதிக்கு அரசியல் தெரியும் நீங்க நினைக்கிறீங்க?
உதயநிதி எல்லாமே தெரியும் சார் அவருக்கு. அதாவது நீங்கள் இன்னைக்கு எம்பி இது மினிஸ்டராக இருக்கார், ஓகேங்களா? அது பண்ணி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளையாட்டுத்துறையில் வந்து எல்லாத்துலையும் வந்து சிறப்பாக பண்ணிருக்காரு அவர். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெடல் கூட வாங்குனதே கிடையாது எந்த இதுலேயும் வந்து. இப்போ எல்லாத்துலேயும் கோல்டு மெடல் அடிச்சுட்டு வராங்க, ஓகேங்களா? அதனால் அவர் சிறப்பாக பண்ணுறாரு. மணி முதலமைச்சருக்கு அவர் நல்லா உட்காந்தாலும் இன்னும் நல்லா பண்ணுவார், தமிழ்நாட்டுக்கு நல்லா பண்ணுவார்.
ஆனா போட்டி கடுமையா இருக்கு விஜய்க்கும் உதயநிதி.
அது இருந்தால் தான் சார் அரசியல். போட்டி இருக்கணும், போட்டி இருந்தால் தானே நல்லா இது பண்ண முடியும். போட்டி இல்லைன்னா அது வந்து ஒரு ஒரு இதுவாக இருக்கும்,
ட்ரையா இருக்கு.
ட்ரையாக இருக்கும். அது போட்டி இருந்தால் தான் நல்லா பண்ண முடியும்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு உதயநிதியை பிடிக்கும், ஏன் பிடிக்கும்?
எனக்கு பிடிக்கும் பிடிக்காத நல்லா நல்லா பண்ணுறாரு. நான் வந்து திமுக கிடையாது, இருந்தாலும் நல்லா பண்ணுறாரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இளைஞருக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு, படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, எல்லா விஷயத்துலையும் நல்லா இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணுறாரு. அப்படின்போது அவங்க யாரும் நல்லா பண்ணுறாங்க அவங்கள தானே விரும்புவாங்க, ஓகேங்களா?
இப்போ தமிழ்நாட்டுல ஒரு இளம் தலைவராக உதயநிதியை ப்ரமோட் பண்றாங்க. உதயநிதி மறுபுறம் தவெக தலைவர் விஜய் இருந்து இளம் தலைவராக ப்ரமோட் பண்றாங்க.
பண்ணுறாங்க.
ரெண்டு பேர்ல நீங்க யாரை பெஸ்டா நினைக்கிறீங்க?
உதயநிதி பெஸ்ட்டு.
எதனால?
உதயநிதி பண்ணுறாப்பில்ல, மக்களுக்கு தேடி போய் பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ தண்ணி, மழை தண்ணி ஃபஸ்ட்டு அது முன்னெல்லாம் வந்து நிற்கும் அங்கங்கே அங்கே. இப்போ தண்ணி நிற்கிறது இல்லை, அது உடனே உடனே மோட்ரை போட்டு ரெடியாக நிற்குது. மோட்ரு அந்தந்த இடத்துல நிற்குது.
ம் ம்
தண்ணி எங்கே தேங்கி நிற்குதோ அந்த இடத்துல மோட்ரு நிற்குது.
ம் ம்
கொஞ்சம் மழை பெஞ்சு தண்ணி பெஞ்சாலே மழை டக்குன்னு மோட்டரை போட்டு அந்த இடத்த வந்து சுத்தமாக காலி பண்ணிடுறாங்க.
ம் ம்
நம்ம காலையில் போய் பார்த்தோமா அந்த இடத்துல மழை பெஞ்சிக்குதா இல்லையா சந்தேகமாக இருக்குது. அந்த அளவுக்கு சுத்தம் பண்ணிடுறாங்க அங்கே மோட்டரை வச்சு.
சரி.
அதுதான் காவை போடுறாங்க, அந்த தண்ணி எடுக்கிறாங்க, நல்லா பண்ணுறாப்புல. அவர் தொகுதியில் நல்லா பண்ணுறாப்புல.
ம்
அவர் சேப்பாக்கம் தொகுதி அவரது, இந்த இடத்துல நல்லா பண்ணுறாரு. மற்ற இடத்துல எப்படி பண்ணுறாங்களோ அது நம்மளுக்கு தெரியாது.
உங்களுக்கு நீங்க பார்க்கும்போது உதயநிதியை பார்த்து நீங்க எது ஸ்பெஷல் நினைக்கிறீங்க? இது ரொம்ப பிடிக்கும் எனக்கு உதயநிதி கிட்ட தான் நினைக்கிறீங்க?
அவர் வந்து இறங்கி வேலை செய்கிறாருல, அதுதான் நம்மளுக்கு பிடிக்கும். அதுதான் மெயின். ஒருத்தர் வந்து ஒரு சிஎம் புள்ள துணை சிஎம் அவர் வராமல் வீட்லேயே உக்காந்துன்னு மற்றவங்கள வேலை
வேலை வாங்கலாம். ஆமா,
வாங்காமல் அவரே வந்து செய்கிறாருன்னா அது பாராட்டுற விஷயம். அது வந்து நம்மளுக்கு பிடிச்சிருக்கு.
இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, 20, 25, 30, இவங்கெல்லாம் உதயநிதி விரும்புறாங்களா?
விரும்புகிறாங்க.
அப்படியா? என்ன சொல்றாங்க?
ஆமாம். இப்போ அத்த ஜென்ரேஷனில் வந்து இவர் தான் இதுவாக இருக்கார், நல்லா போட்டாக இருக்கார், இதாக இருக்குது.
நல்லா நல்லா ஃபோர்ஸா சொல்லுங்க.
இப்போ இளைஞர்களுக்கெல்லாம் அவர் தானே பிடிக்கும்.
ம்
இப்போ அவர் காலம் போய் அவர் இதுவில் அவங்க அப்பா காலத்தில் எப்படி இருந்தால், இப்போ இவர் இளைஞர் அணி விறுவிறுன்னு வேலை செய்கிறாப்பில்ல. அப்போ அவங்களுக்கு இளைஞர்கள்லாம் பரவாயில்ல, இவர் இது பண்ணுறாருன்னு இளைஞர்கள்லாம் அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணுவாங்க உதயநிதி.
இந்த பக்கம் விஜய் வந்திருக்காரு, நான் ஒரு பக்கம் இளைஞரா
விஜய் வந்து யோசிக்கணும், இப்போல்லாம் வர முடியாது அவர். விஜய்லாம் தலைக்கீழ நின்னாலும் வர முடியாது. ஓட்டு பிரியும், ஆனால் சிஎம்மா எதிர்கட்சி தலைவராக நிற்கிறதெல்லாம் வந்து சந்தேகம் தான்.
சந்தேகம்.
ஆனால் ஓட்டு செதறும்.
விஜயோட வருகையை பார்த்து திமுகவினர் பயந்துருக்காங்களா?
இல்லை, அவங்க இவர் அவங்கள பற்றி குறை சொல்லுங்கிறாரு. ஒரு தலைவர்னா அவர் அவங்கள பற்றி குறை சொல்லக்கூடாது. எந்த இதில் பார்த்தாலும் அவங்களே குறை சொல்லுங்கிறாருல, அது அந்த மாதிரி குறை சொல்லக்கூடாது. அது என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து. ஒரு மாநாடு பண்ணுறியா, ஒரு பிரச்சாரத்துக்கு போறியா, மக்களுக்கு என்ன தேவை அதை தான் சொல்லணும். நான் வந்தால் நல்லது பண்ணுறேன், உங்களுக்கு அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னா, இவரை வந்து இது பண்ணி அவங்க அது பண்ணல இது பண்ணலைன்னா அது நாளைக்கு ஆபத்தான். எங்கே போய் மூஞ்சிது அந்த இதுவில்?
ஆமா, விஜயை பார்த்து திமுக பயப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
பயப்பு இல்லையா? யார் செஞ்சு பயப்படுறாங்க? அந்த நம்ம மக்கள் தான் சொல்கிறாங்க பயப்படுறாங்க பயப்படுறாங்கன்னு. அதெல்லாம் எவ்வளோ பெரிய கட்சி, அண்ணா காலத்துலேருந்து அந்த கட்சி இருக்குது. இப்போ வந்தார் ஊன்னா அது எப்படி பயப்படும்? அது அதெல்லாம் பயப்படவே பயப்படாது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்களே, அவங்க அதிகம் விரும்புற ஒரு தலைவரா விஜய், உதயநிதி அப்படின்னு ஒரு ஒப்பீடு பண்ணா நீங்க யாரை சொல்லுவீங்க?
ஆமாம் ப்ரோ. யாரை சொல்லலாம் இப்போ உதயநிதிங்கிறது வந்து இப்போ வந்து அவரோட அப்பா வழியாக வந்த விஷயங்கள் தான் எல்லாமே.
சரி,
பொதுவாகவே எடுத்துட்டோம்னா அவர் சினிமாவில் இருந்தார், சினிமாவிலேருந்து வந்தார். ஆனாலுமே அவங்க அவர் அப்பாவோட விஷயங்கள் தான் ஜாஸ்தி, அவரோட விஷயங்கள் எல்லாம் வந்தது.
அது அரசியல் பாரம்பரியம்.
அரசியல் பாரம்பரியங்கிறது அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு.
அவர் எப்படி செயல்படுறாரு அரசியல்ல
அரசியல் ஓகே, அரசியலுங்கிறது வந்து அவர் இப்போ ஒரு மக்களுக்கான ஒரு பிரதிநிதி ஆகும்போது அதை கண்டிப்பாக அவர் செஞ்சு தான் ஆகணும். செய்ய வேண்டிய சூழ்நிலை பண்ணுறாரு.
பண்றாரா?
அது அவர் தொகுதியாக இருந்தாகட்டும், துணை முதல்வராக தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கட்டும், எல்லாமே செய்கிறாரு.
ம்
ஆனால் விஜய்ங்கிறது வந்து ஒரு சினிமாவில் இருந்து இப்போ தான் வந்திருக்காரு.
ம்
சினிமாவில் இருந்துன்னா அவரோட ஒரு ப்ரொஃபஷனலாக அவர் வந்து எல்லாத்தையுமே அதுதான் கண்டினியூ போய்கிட்டு இருந்தார். அது ஒரு லிமிட்டுக்கு மேலே தமிழ்நாட்டோட நிலைமையெல்லாம் கண்டுபிடிச்சி என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தார். காரணம் என்னென்னா, ஒரு 50 ஆண்டு காலமாக ரெண்டு திராவிட கட்சிகள் தான் இயங்கிக்கிட்டு இருக்கு, மக்களை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு உண்டான இப்போ பொதுவாக ஏடிஎம்கே இருக்கட்டும், dmk இருக்கட்டும், அவங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்தை வந்து மக்கள்கிட்ட திணிக்கிறாங்க. அதாவது மக்கள்கிட்டனா எப்படின்னா, மக்களை வந்து ஏமாத்துறதுங்கிறது நடக்க தான் செய்யுது. கண்கொள்ளா எல்லா விஷயம் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். எல்லா விஷயம் பொதுவாக நீங்கள் சென்னை எடுத்தாலும் சரி, தமிழ்நாடு வரைக்கும் எல்லா இடத்துலையுமே மழை நேரங்கள் வெள்ளத்தை பார்க்குறோம். அதாவது இத்தனை கட்டமைப்பு 50 வருஷத்தில் என்ன கட்டமைப்பு இல்லாத ஒரு வெள்ளம் வருதுன்னா, ஒரு தனிப்பட்ட ஒரு இன்ஜினியர் எடுத்துட்டாலுமே கூட அவரோட மைண்ட் செட்டில் எல்லாமே பண்ணுவார். வெள்ளத்தை எப்படிலாம் இது பண்ணலாம், தண்ணி எப்படி போக வைக்கலாம், ஒரு இன்ஜினியர் கரெக்டாக பண்ணுவார். ஒரு அரசியல்வாதி 50 வருஷமாக அந்த இன்ஜினியர் கட்டமைச்சு போய்கிட்டு இருக்கவங்க ஏன் அதை செய்ய முடியல? மழை வெள்ளமாக இருந்தாலும் ஃபுல்லாக தான் இருக்குது. நீங்களே பார்த்து 2014-15 இருந்த வெள்ளம் இப்போ வந்து இடையில கூட ரீசெண்டாக வந்துச்சு. இந்த வருஷம் என்னன்னு தெரில, டிசம்பர் தான் தெரியும். அப்படி இருக்க சூழ்நிலையில் அரசியல்ங்கிறது வந்து இப்போ வந்து பணம், பொருள் அந்த மாதிரி போயிட்டு இப்போ ஒரு ஒரு 4 அமைச்சரோ, இப்போ ஒரு அமைச்சரை கட்டமைக்கிறதும் அவங்க தான் பண்ணுறாங்க. அவங்க அமைச்சரை சுதந்திரமாக செயல்பட விட போகிறதும் கிடையாது.
சரி.
ஒரு எம்எல்ஏ சுதந்திரமாக செயல்பட போகிறது கிடையாது. காரணம் என்னன்னா, சுதந்திரம் விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து அவங்கள மறுபடியும் ரினியூவல் பண்ணி கொண்டு வர முடியாது.
இல்ல, விஜய் எப்படி மாற்றா இருப்பார்?
விஜய் மாற்றத்துக்கு உண்டான ஏற்பாடை தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
காரணம் என்னன்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. அதாவது இப்போ ஒரு 10 வருஷம் 10 மாசமா வந்து அவரோட செயல்பாடு கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கு. அந்த ஸ்பீடாக இருந்ததுல வந்து இப்போ இடையில 2 மாசமா சுற்றுப்பயணமாக மேற்கொண்டாரு பார்த்தீங்க. அதில் வந்து கரூர் துறையர் சம்பவம் நடந்துச்சு. காரணம் என்னன்னா, அது நடந்து முடிச்ச உடனே அவரோட கில்ட்டி வந்து அவருக்கு வந்து நடந்து, அதாவது அவர் கரெக்டாக தான் இருந்தார். அவரை பொதுவாக பொதுஜனங்கள் வந்து கூட தான் செய்வாங்க. ஒரு அரசியல் சினிமாவில் உள்ளவங்க வந்து சினிமா அரசியலில் உள்ளவங்க வந்து செயல்பட்டு அவர் பின்னாடி வரதான் செய்வாங்க. ஏன்னா காரணம் என்னன்னா, அவர் பெரிய ஒரு ஸ்டாரு, வரத்தான் செய்வாங்க.
சரி.
வந்தாங்க, பார்த்தாங்க. அதில் வந்து இந்த கட்டமைப்பை யார் உருவாக்கணும்னா அந்த அரசாங்கம் தான் உருவாக்கணும். வந்து இவ்வளோ கூடுதாங்கன்னா இப்போ போலீஸ் எத்தனை போலீஸ் போடணும், எந்த இடத்துல அவங்களுக்கு கொடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணணும். அவங்க பண்ணாம விட்டுட்டாங்க, தவறிட்டாங்க. அது பொதுவாகவே நடக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியான ஒரு விஷயம் தான். இது எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, தளபதி விஜயை வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்து முடிக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுவாக ரெண்டு கட்சியோட சூழ்ச்சியாக நடந்துட்டு இருக்கு.
ஏன் எதனால விஜயை பார்த்து முடிக்கணும்ன்றாங்க?
முடிக்கணுன்றாங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 2 கோடி பேர் வந்து இப்போ வந்து சின்ன குழந்தைகள் வந்து பெண்கள், இளைஞர்கள், இந்த 3 பேர் தான் அவருக்கு ரொம்ப இது.
ம்.
இப்போ கொஞ்சம் ஒரு 40-50 வயசுக்கு மேலே உள்ளவங்க திராவிடத்தில் இறங்கினவங்க. அந்த அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க தான் ஜாஸ்தி மக்கள், 40 கீழே இருக்கிறவங்க தான் ஜாஸ்தி மக்கள் கணக்கெடுப்படுத்தாலுமே அவரை வந்து முடிக்கணுன்ற ஒரு சூழ்நிலையில வந்து இவங்க இறங்கிட்டாங்க. காரணம் என்னன்னா, அவர்கிட்ட பணம் இருக்கோ பொருள் இருக்கோலாம் விஷயம் கிடையாது. அவர் வந்துருவாருங்கிறது தான் உண்மை.
உண்மை இல்லையா?
அவர் கண்டிப்பாக வந்துருவாருங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதை வந்து இவங்க வந்து கெடுக்கிறதுக்கு என்னென்ன வழி உண்டோ அதெல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் ஒரு காலமும் நடக்காது.
இதை தாண்டி விஜய் வந்து தனியா நிக்கணும் அப்படின்றாங்க இல்லையா? நீங்க சொல்லுங்க, எத்தனை தொகுதியில விஜய் நின்னா வெற்றி பெறதுக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் வந்து நிற்க வைக்கிற ஆட்கள் வந்து ஒரு முகம் பிராண்ட் இல்லை. இப்போ திராவிடத்தில் வந்து திராவிட கட்சியில் ஒரு நிப்பாட்டுறவங்க வந்து பிராண்டு. காரணம் என்னன்னா, 50 வருஷமா அவங்க முகத்தை எல்லாரும் பார்த்துருக்காங்க மக்கள்.
அது மக்களுக்கு தெரியும். இவர் என்ன பண்ண போறாரு, என்ன பண்ணணும், பிராண்ட் இல்ல என்ன பண்ணணும்,
இவர் பண்ண என்ன பிராண்ட் என்னன்னா, ஒரு நல்ல ஒரு படித்த இப்போ ஒரு டாக்டர்ஸு, ஒரு இன்ஜினியர்ஸ்லாம் இருக்காங்க, இவருக்கு கட்சியில எல்லாருமே இருக்கிறாங்க.
அவங்க நிக்க வைக்கணும்.
அதில் ஒரு ஆளை கரெக்டான முறையில் நிற்க வைக்கணும். நிற்க வைக்கணும்னா அவரோட ஒருத்தரை கூட்டு போய் இப்போ திருவல்லிக்கேணி தொகுதியில் வந்து ஒரு பெரிய ஆளுமை இருக்குன்னா அந்த ஆளுமையை உடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது விஜய்க்கு தெரிஞ்சே ஆகணும்.
தெரிஞ்சு ஆகணும் இல்லையா? அதெல்லாம் கத்துக்கணும், கத்துட்டு இருக்காரு,
அதான் வந்து இப்போ அவர் கற்றுக்கிட்டு இருக்கிறாருல, கண்டிப்பாக ஏதாவது செஞ்சே ஆகணும், உடைக்கணும்.
செஞ்சு ஆகணும்.
ட்ரிப்ளிகேன் தொகுதி வந்து இப்போ தளபதிட்ட இருக்கு, உதயநிதி தளபதியோட பையன் இருக்கு உதயநிதிட்ட. அதை அவர் உடைக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத அவர் தான் யோசிக்கணும்.
இளைஞர்கள் வந்து உதயநிதி விரும்பலன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, விரும்புறாங்க. சினிமா அரசியல் பொறுத்து, சினிமா அரசியல் ரெண்டுலையுமே அவர் நல்ல உத்வேகமாக தான் செயல்படுதாரு.
அதனால
அது பிரச்சனை கிடையாது. பிரச்சனை என்னன்னா திராவிடம் தான் பிரச்சனைன்னு சொல்றாங்க, வேற எதுவுமே பிரச்சனை கிடையாது. இப்போ 50 வருஷமா நடக்கிறது தான் மக்கள் எல்லாருமே, அதாவது உள்ளுக்குள்ள ஒன்று வச்சிருப்பாங்க மக்கள், வெளியே பேசுறது வந்து 4 பேர் தப்பா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அதை பத்தி சொல்ல மாட்டாங்க.
அதனால
திராவிடம் திராவிடம்னு சொன்னா ஒருத்தவங்க ப்ராப்ளம் வந்துருமேனு. ஆனா உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு மாற்று கட்சி வந்து நான் ஆளன்னு தான் நினைப்பாங்க.
நினைக்கிறாங்க.
6 கோடி மக்களும் அதான் நினைப்பாங்க.
அதனால விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சொல்லு.
தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு இளம் தலைவராக உதயநிதியும் மறுபுறம் விஜய் அவர்களையும் மக்கள் பார்க்கிறாங்கன்னு ஒரு பார்வை இருக்கு. நீங்க ரெண்டு பேர்ல யார வந்து இளம் தலைவர்ல சிறப்பான தலைவரா பார்ப்பீங்க?
நான் பார்க்கறது வந்து கம்பல்சரி வந்து உதயநிதி தான்ப்பா.
எதனால? என்ன
கரெக்டாக இருக்கும், அவங்களோட அரசியலோட இது கரெக்டாக இருக்கும், நடவடிக்கை கரெக்டாக இருக்கும்.
ம்
இவர் வந்து சினிமா ஃபீல்டில் தானேப்பா, இவர் இன்னும் வரல, பப்ளிக் சர்வீஸில் வரல.
ம்
இப்போ அவங்களாம் உதயநிதிலாம் பார்த்தோன்னா வந்து அவங்க வந்து இறங்கி செய்கிறாங்க.
ம்
ஒரு சாதா ஒரு வட்டச்செயலர்லேருந்து ஒரு கவுன்சிலர்லேருந்து ஒரு எல்லாமே வந்து பார்க்குறாங்கன்னா ஒரு அடிப்பட்ட மக்களை வந்து பார்க்கணும்.
ம் ம்
இறங்கி ஒரு வெள்ளம் வந்தாலோ ஒரு காவா அடுப்பானாலோ ஒரு ஸ்ட்ரீட்டு பிரச்சனைனாலோ வந்து பார்க்கறது சாதா ஒரு ஆள் வந்து இறங்கி பார்த்தாதான் மக்களோட மக்களாக இருந்தால் தான் நீ அரசியல் பண்ண முடியும்.
ம் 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 ம்
இது படம் கிடையாது. அவங்க அப்படி கிடையாது, மக்களோட மக்களாக இறங்கி பண்ணுறாங்க. அதே மாதிரி நீ இறங்கி பண்ணு, அப்புறம் நான் உதயநிதியா ஸ்டாலினான்னு சொல்கிறேன்.
இப்ப நீங்க பாக்குறீங்க உதயநிதி சொன்னீங்க இல்லையா, எந்த செயல்பாடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உதயநிதி கிட்ட?
விளையாட்டுத்துறை, பசங்களோட முன்னேற்றம், விளையாட்டுத்துறை ரொம்ப பிடிச்சிக்குது.
ம் ம்
அப்புறம்
இளைஞர்கள் யார் பக்கம் இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க? நான் பார்த்ததுல
ரசிகர்ன்ற பேர்ல பார்த்தோன்னா இளைஞர்கள் வந்து விஜய் பக்கம் தான் இருக்கிறாங்க. ஆனால் கட்சின்ற பேர்ல பார்த்தோன்னா இளைஞர்கள் வந்து திமுக பக்கம் தான் இருக்கிறாங்க. ஆமாம், உறுதியாக இருக்கிறாங்க.
இருக்காங்க உறுதியா. ஆனா போட்டி டஃப்பா இருக்கு மேடம் உதயநிதிக்கும் இப்ப விஜய்க்கும்.
என்னப்பா டஃப்பாக இருக்க போகுது, அவங்கவுங்க மனசாட்சி படி ஓட்டு போட்டு போக போகிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு பிடிச்சா இப்போ எனக்கு உன்னை பிடிக்கும் தான் நான் பேசி நிற்கிறேன், உன்னை பிடிக்கலாம் நான் பாட்டு நேர்ந்து போய் நேர்ந்துருவேனே. அது மாதிரி தான்ப்பா, வேற எதுவும் இல்லை.
சரி.
ஆக்சுவலாக உதயநிதி பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நம்ம ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்க்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு எதுவும் தெரியல அவரது ப்ளஸ் பாயிண்ட்டு.
ம் ஏன்?
ஏன்னா வந்து இது வரைக்கும் அவர் வந்து எல்லாம் மக்கள்கிட்ட வந்து வராரு, பட் ஆனால் அந்த அளவுக்கு பண்ணுறாரான்னு எனக்கு தெரியல.
ம்
இப்போது விஜய் சார் எடுத்துக்கோங்க, விஜய் சார் வந்து நார்மலாக எல்லாருக்கும் வராரு, சொல்கிறாரு. சில விஷயங்கள் உண்மையாக இருக்குது, சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியல அது கரெக்டாக எக்ஸாக்டாக என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உதயநிதி சாரும் சரி, ரெண்டு பேருமே வந்து யங்ஸ்டர்ஸ் தான். இதில் வந்து இப்போ உதயநிதி சாருக்கும் நம்மளுக்கு இவருக்கும் வந்து காம்படிஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா நான் விஜய் சாருக்கு தான் சொல்லுவேன். உதயநிதி சாருக்கு வந்து அந்த அளவுக்கு நான் வந்து அந்த அளவுக்கு இது பார்க்கல இது வரைக்கும். அவர் என்ன பண்ணியிருக்காரு ஏது பண்ணியிருக்காருன்னு எனக்கு சரியாக தெரியல. விஷயம் அதுதான்.
இளைஞர்கள் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் அதிகமாக யாருக்கு ஃபாலோ பண்றாங்க? விஜய்க்கா உதயநிதி?
விஜய் சாருக்கு தான்.
எதனால்?
எதனாலன்னா அவருடைய சில கருத்துக்கள் எல்லாமே உண்மையாக இருக்குது.
ம் ம் ம்
சிலது எல்லாமே வந்து நார்மலாக சொல்லப்போனால் அவருடைய உண்மையான இது வெளில கொண்டு வராரு.
ம்
நான் என்னுடைய இது கருத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் 100%.
ஓ, உங்களுக்கு எதனால விஜயை ரொம்ப பிடிச்சிருக்கு அரசியல்ல?
ஆக்சுவலாக எனக்கு வந்து ஃபிலிம் ஆக்டர்ஸ் யாரையுமே பிடிக்காது. To be a frank, film actors யாரையுமே பிடிக்காது.
ah ah ah
ரீசன் என்னன்னா, நான் நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாரு அவங்க எல்லாருமே, கரெக்டுங்களா?
ஆமா, நம்ம தான் முதலாளி.
நம்ம வந்து நம்மளுடைய இதை கொடுத்து அவங்க வந்து நம்மளுக்கு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கறது நம்மளுக்கு இது. அதனால வந்து யாரும் அந்த அளவுக்கு நான் சொல்லலை.
ஆ
பட் ஆனால் அரசியலை இது படுக்கணும். நம்ம உதயநிதி சாரும் சரி, விஜய் சாரும் சரி. உதயநிதி சாருன்னு இது வரைக்கும் வந்திருக்காரு, என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியல.
தெரியல. விஜய்
விஜய் வந்திருக்காரு, என்னென்ன சொல்லியிருக்காரு, ஆனால் அதை செய்வாருன்னு என்ன நம்பிக்கை இருக்குது.
அங்கே போகிறது புதுசாக ஒருத்தவங்கள முயற்சி பண்ணி பார்ப்போம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம்
பஸ்ஸிலலாம் எங்களால் வர முடியல, ரொம்ப நெருக்கடியாக இருக்குது.
ம்
லேடிஸுங்க ஒரு இதுவே கொடுக்க மாட்றாங்க.
ம்
பஸ் ஃப்ரீயாக விட்றாங்க, 1000 ரூபாய் கையில் கொடுக்குறாங்க.
ம்
இவங்களுக்கெல்லாம் என்ன அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அதே தண்ணி சாப்பிட்றதுக்கு கொடுத்தா வாங்கிக்குவாங்களா?
ஆ
அது கரெக்டாக இருப்பாங்களா? பின்ன அப்போ எங்களை ஏன் அப்படி கிண்டல் பண்ணணும் பஸ்ஸில் ஏறும்போது?
சரி சரி.
அதுதான் எங்களுக்கு கோவமே இப்போ மெயின்.
இதுல எதனால விஜயை பிடிச்சிருக்குன்னு கேக்குறேன்.
விஜய் வந்து புள்ள மாரி தான் சொல்லிட்டேன்ல, அதனால ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். நடிப்பும் பிடிக்கும். இப்போ வந்தாலும் கட்சியில் நல்லது தான் நாங்கள் நினைக்கிறோம், வரணுன்றோம்.
இளைஞர்கள் இருக்காங்களே, இளைஞர்கள் அவங்களா யாரை விரும்புறாங்க? உதயநிதியை பாக்குறீங்களா நீங்க?
அவங்களாம் விஜய் தான் விரும்புவாங்க, பார்க்கலாம். அவங்க அழகாக கண்டிப்பாக விஜய்க்கு தான் போடுவாங்க. இப்போ இருக்கிற தலைமுறைங்கெல்லாம் விஜய்க்கு தான் போடுங்க. சின்ன எங்கள் பேரனை கேட்டால் கூட அப்படி தான் சொல்லுவோம்.
ஆனா ஓட்டு போடணுமே, 18 ஆனா தானே ஓட்டு.
அதுக்குன்னு நான் ரொம்ப சின்ன பசங்களை சொல்ல, மீடியமான வயசு பசங்க போட தான் செய்வாங்க கண்டிப்பாக.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். இவரு உதயநிதியை பத்தி உங்க கருத்து?
ஐயோ வேண்டாமே வேண்டாம்.
அவரு இளைஞரா இருக்காரு,
ஆஹா வேண்டாம் வேண்டாம், அவர் வேண்டவே வேணாம். அப்பா புள்ள தாத்தா எல்லாம் பரம்பரையே எடுத்துட்டாங்க, இது போதும், இதுவே வேண்டாம்.
வேண்டான்றீங்க. நன்றி நன்றி நன்றி.